அன்பானவர்களே, உங்கள் வீட்டில் இறந்து போனவர்கள் உங்களை மறக்கவில்லை, மறந்து போய்விடவில்லை. இப்போதும் இந்த நிமிடத்திலும் அவர்கள் உங்களை நினைத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் இறந்துட்டாரு, அதோடு அவருக்கு நமக்கு இருக்கின்ற தொடர்பு உறவு முடிஞ்சு போச்சு, இனி அவர் நம்மோட தொடர்பு வரமாட்டாரு, இனி அவருக்கு நமக்கும் உறவு இல்லை, பந்த பாசம் இல்லை, அன்பு அரவணைப்பு இல்லை, இப்படிதானே நினைக்கிறீங்க? கிடையாது. அவர்கள் உங்களோடு எப்படி வாழ்ந்து வந்தார்களோ அதே வாழ்க்கையைத்தான் இப்போதும் வாழ்ந்து வருகிறார்கள். உங்கள் மீது அக்கறையா இருக்கிறாங்க, அன்பா இருக்கிறாங்க, உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கிறாங்க, உங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கிறாங்க, உங்களுக்காக இறைவனிடம் வேண்டுதல்களை வைக்கிறாங்க. இவ்வளவும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அவர் இறந்து சில மாதங்களுக்குள்ளேயே அவரை முழுமையாக மறந்து போய்விடுகிறீர்கள். அட போப்பா, அவர் இறந்துட்டார், ஏதோ கொஞ்ச நாள் துக்கம் கொண்டாடணும், கொஞ்ச நாள் அழுதோம், முடிஞ்சு போச்சு, அடுத்த வேலையை நம்ம போய் பார்க்கலாம்பா என்று மறந்து போகின்ற குணம் மனிதர்களாகிய உங்களுக்கு இருக்கிறது. இதான் மனசாட்சி பிரகாரம் சொல்லுங்க. இறந்து ஒரு வருடம் ஆயிடுச்சுங்க, அவரை நாங்க தினந்தோறும் ஒரு 10 முறையாவது நினைச்சுன்னுக்கிறோம், அவரை நாங்க மறக்கல உங்களால சொல்ல முடியுமா? முடியாது. ஏதோ அந்த நினைவு தினம் வரும்போது ஒரு கடமைக்காக, மற்றவர்கள் நம்ம ஏதாவது தவறா சொல்லுவாங்களே என்பதற்காக ஒரு சடங்கு செய்யறீங்க, ஒரு காரியத்தை செய்யறீங்க, ஒரு தோஷத்தை செய்யறீங்க, ஒரு திதியை தரீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அது கூட அந்த நாள்ல எவ்வளவு ஒரு 10 நிமிஷம் வேலை. இதுவா உறவு? இதுவா அன்பு? இதுவா பாசம்? இதுவா அவர் மேல் வைத்திருக்கின்ற நேசம்?
சொல்லுங்க. இருக்கும் வரை மனிதர்களை கொண்டாடுகிறீர்கள். அவரை நீங்கள் எந்த அளவுக்கெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் அவர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். சுயநலத்தோடு நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்க தாய் இருந்தாங்கன்னா அந்த தாய்கிட்ட இருந்து எல்லாத்தையும் நீங்க சுயநலத்தோடு அவர்களை எந்த வகையிலெல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த வகையிலெல்லாம் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். ஒரு தந்தை இருந்தால் அவரை எந்த வகையிலெல்லாம் நீங்கள் உங்கள் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அவரையும் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். அவர்களை ஒரு மனித அன்பால் ஆன உருவங்களாக நீங்கள் பார்ப்பதில்லை. இதுல என்ன பெற்றவர் அதை செய்யணும், என்ன பெற்றவங்க அவங்க செய்யணும், இது அவங்க கடமை சொல்றீங்கல்ல. அவங்க தவறாக செய்தார்களே, நீங்கள் அவர்களுக்கு என்ன நன்றி செய்கிறீர்கள்? யோசனை செய்து பாருங்க. கண்ணாலேயே பார்க்காத கடவுள் எல்லாம் நீங்க வணங்கின்னு வரீங்க. கண்ணால் பார்த்த, உங்களோடு வாழ்ந்த, உங்களோடு உங்களுக்காக உழைத்த, உங்களுக்காக தன்னுடைய ஆயுளை அர்ப்பணித்துக் கொண்ட அவர்களை நினைச்சே பார்க்கறது இல்லையே. எவ்வளவு பெரிய துரோகம் இது! சிந்தித்து பாருங்கள். அவர்கள் உங்களை இப்போதும் நினைத்து வாழ்கிறார்கள், உங்களுக்காக வாழ்கிறார்கள், உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களுடைய அன்பு என்பது மகத்துவமானது, மகத்தானது. அப்போ அவர்கள் உங்களை மறக்கவில்லை, நீங்கள் தான் அவர்களை மறந்திருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் மறந்ததால் அவர்கள் உங்கள் மீது ஒரு விரோத மனப்பான்மையோ ஒரு பகை உணர்வோ அவர்கள் வைத்துக் கொள்ளவில்லை. அவங்க எப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. என்ன அவங்க மனசுல கொஞ்சம் வேதனை இருக்குது, கவலை இருக்குது, மற்றபடி எதுவும் இல்லை. என்றாவது நீங்கள் அவர்களை நினைப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்ப அவர்கள் நினைக்கணும் இல்லையா? நாள்தோறும் ரெண்டு வேளை கடவுளை கும்பிடுறீங்க, வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது கோயிலுக்கு போறீங்க, விசேஷ காலங்களுக்கு கோயிலுக்கு போறீங்க, உங்க பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு போறீங்க, உங்க பிறப்புக்கு காரணம் யாரோ அவரை நீங்க மறந்துடுறீங்க. அப்போ இருவேளை இறைவனை வணங்குவது போல கண்ணால் கண்ட தெய்வத்தை இருவேளை நீங்கள் வணங்கி வந்தால் அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடைகிறது, ஆனந்தம் அடைகிறது, சந்தோஷம் அடைகிறது. அதனால் அளவுக்கு அதிகமான பலன்களும் நலன்களும் உங்களுக்கு வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.